தமிழாசிரியர் பாடத்திட்டத்தில் இலக்கண பகுதியில் இருக்கக்கூடிய நமக்கு புலமை இலக்கணம். இந்த புலமை இலக்கணத்தில், அதாவது மரபு இலக்கணத்தை 109 நூற்பாக்களால் அவர் என்ன செய்றார், அணி இலக்கணத்தை பற்றி கூறுகிறார். அதற்கப்புறம் இந்த புலமை இலக்கணத்தை தொடங்குறாரு. புலமை இலக்கணத்தில் 4 உட்பிரிவுகளை கொண்டதாக இருக்கிறது. என்னென்னா தேற்ற இயல்பு, தவறியல்பு, மரபியல்பு, செயல்வகை இயல்பு அப்படின்னு 4 உட்பிரிவுகளை கொண்டது. இதில் மொத்தமாக 144 நூற்பாக்கள் இருக்கிறது. 144 நூற்பாக்கள் உடையதாக இருக்கிறது. இந்த நூலினுடைய ஆசிரியர் பொதுப்பாயிரத்தில் சொல்லியிருக்கக்கூடிய செய்தி, எழுத்துள் சொல் பொருள் யாப்பணி என திகழ் இவை தம்மார் பழுத்து மாமணம் கமழ்தரு புலமையும் பகர்வது குறித்துள்ளேன். இது பொதுப்பாயிர செய்தி. அதை பொதுப்பாயிரம் ஆசிரியரே பாடியது. அதுக்கப்புறம் எழுத்து முதலாகி ஐவகை இலக்கணங்களையும் துறைபோக கற்பதனால்.